ஏல ஜெகனு, அங்க எங்கல போற?
இல்ல கொஞ்சம் இருல, ஒண்ணுக்கு இருந்துட்டு வரேன்.
அடே தீவெட்டி தடியா, உனக்கு ஒண்ணுக்கு இருக்க வேற இடமே கிடைக்கலையா? எங்க வந்து ஒண்ணுக்கு இருந்துகிட்டு இருக்க நீ?
இல்ல உங்க அப்பா வீட்டு இடமால எங்க ஒண்ணுக்கு இருந்தா என்ன? அந்த பக்கம் பிள்ளைலாம் இருக்கு, அதனாலதான் நான் இங்க ஓரமா வந்து ஒண்ணுக்கு இருக்கேன்ல.
அட கூறு கெட்டவனே, அங்க மேல பாரு, இது என்ன இடம்? இங்கனையா வந்து ஒண்ணுக்கு இருப்பாவ?
அப்படி மேல என்ன இருக்கு? போர்டு தானே இருக்கு. இதுக்கு எதுக்கு இவன் இவ்வளோ கோவப்படியா? இல்ல அது சாதாரண போர்டு தானல, இங்கே இருந்தா என்ன, வேற இடம் இல்ல. ட்ரெயின் வந்தப்புறம் தான் ட்ரெயினுக்குள்ள ஏறி போய் இருக்க முடியும். அது வரைக்கும் என்னால அடக்கிக்கிட்டு இருக்க முடியாதுல. இதுல வேற அப்பப்ப நம்மள அனுப்பி அனுப்பி விட்டு மிச்சர் வாங்கிட்டு வா, முறுக்கு வாங்கிட்டு வா, அல்வா வாங்கிட்டு வா, சாந்தி பேக்கரியில தான் போய் வாங்கணும், ட்ரெயின் வர்றதுக்குள்ள ஓடி போய் வாங்கிட்டு ஓடியா, முட்டை பப்ஸ் வாங்கிட்டு ஓடியான்னு சொல்லி அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலதான் என்னால பொறுமையா இருக்க முடியாது.
சரி வா, அந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் இருக்கு, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன்.
இவன் ஒருத்தன் ஆத்திரத்தை அடக்குனாலும் மூத்திரத்தை அடக்க முடியாது. இவன் வேற இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் வந்து தொழல.
அப்படி இல்லல ஜெகனு, நம்ம ஊரை நம்மளே நாரடிக்கலாமா? அப்படி செய்யக்கூடாது, அது தப்பு. அதனாலதான் உன்னை இங்க ரெஸ்ட் ரூம் இருக்க கூடாதுன்னு சொன்னேன்.
எனக்கு முட்டிக்கிட்டு வருது.
சரி வா, ரெஸ்ட் ரூம் அங்க ஒண்ணு இருக்கு, நான் பார்த்தேன், அங்க கூட்டிட்டு போறேன் உன்னைய.
எங்க வீட்டுக்காரர் ஏத்தி விட வருவாருன்னு பார்த்தேங்க, வராண்டேன்ட்டாரே. ஆமா, என் வீட்டுக்காரனும் வரல பாருங்க. என்னமோ கலெக்டர் உத்தியோகம் பார்க்க மாதிரி தான் நினப்பு. ஒரு எட்டு வந்து ஏத்தி விட்டுட்டு போவோமே, பொண்டாட்டி பிள்ளைகளு வெளியூருக்கு போய் சுத்தி பார்க்க போதுவல, நம்ம கூட தான் போல, கொஞ்சம் ஏத்தி விடையாத போவோமன்ற எண்ணெல்லாம் அந்த மனுஷனுக்கு கிடையாது. காசு கீசு வேணும்னா சொல்லு, உனக்கு போட்டு விடியேன், சின்ன பொண்ணு எடுத்து தருவா, எடுத்து செலவு பண்ணிக்க வேணுங்கிற அளவுக்கு அப்படிங்காரு. நம்மளுக்கு என்ன தெரியும்னு இவங்க அது பாட்டுக்கு நம்மளை மட்டும் தனியாக முடியானுவன்னு எனக்கு தெரியல.
ஆமாக்கா, எனக்கு அதை நினைச்சாலே வயிற்றுல புளிய கரைக்கி. இந்த பொட்டை பிள்ளையில கூட்டிட்டு வேற நம்ம சென்னைக்கு போறோமே, என்னென்னு இருக்குமோ என்னமோன்னு பயமா இருக்கு. கூட ஆம்பளை ஆளுவ துணைக்கு வந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தா ஒருத்தரும் வராண்டங்க. கேட்டா நீங்க எதுக்கு சென்னைக்கு இப்ப போனீங்க இந்த வெயிலுக்குள்ள, அங்க இதை விட மேல வெயிலா உள்ள இருக்கும்னு சொல்லி அவ்வளோ சத்தம் முடியாவ. இந்த பிள்ளைகளு சொன்னா கேட்காண்டங்குதுவே.
ஆமா லட்சுமி, இந்த சின்ன பொண்ணு அட்டகாசம் தாங்காம தான் நானும் சரின்னு கிளம்புனேன். இல்லாட்டின்னா நான் வேண்டான்னு தான் இருந்திருப்பேன்.
ஆமாக்கா, இந்த பெரிய பொண்ணு உமாலாம் கொஞ்சம் விவரமா இருப்பாள்வல்ல, அதனால அவ்வளோ கொஞ்சம் தைரியம் சொன்னாலுவே. இப்ப எல்லா இடத்துக்கும் போனை வச்சே போயிட்டு வந்துடலாம்க்கோ, மேப் இருக்கு, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கன்னாலுவே. அதனாலதான் எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கு. ஆமா, இப்போ உள்ள பிள்ளையில தான் அவ்வளவும் விவரமா தானே இருக்கு, ஃபோன்லேயே உலகத்தை சுத்தி பார்த்துட்டு வருதுவல. அந்த தைரியத்துல தான் நானும் கொஞ்சம் இருக்கேன். இந்த தெரியாததெல்லாம் கவின்ட்ட போய் கேட்டுக்கங்களான்னு இவ்வளோலாம் அனுப்பி விட்டுருக்கு, என்னத்தை கேட்காலோட தெரியல அவன்கிட்ட.
ஆமா, அவன் கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுத்தான்னா இவ்வளோ விவரமா கேட்டுட்டு வந்தா நல்லா இருக்கும்.
எத்தே, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க என்ன. எதா இருந்தாலும் எனக்கு ஒரு போன் அடிங்க. அங்க என் ஃப்ரெண்ட்லாம் இருக்கானுங்க, நான் உங்களை வர சொல்லி உங்களை பாத்துக்கிடுவேன் என்ன.
சரில்ல கவினு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிடியேன். எனக்கு ஒரு வண்டி மட்டும் அரேஞ்ச் பண்ணிதா சென்னைக்கு போனதும்.
ஆமல கவினு, அதுவும் சரிதான். பெரிய பொண்ணு நல்லா கார் ஓட்டுவல்ல, அவ பாட்டுக்கு எங்க போகணும்னாலும் அந்த வண்டியில எங்களை கூட்டிட்டு போயிட்டு வந்துக்கிடுவல்ல. ஒரு வண்டி மட்டும் அவளுக்கு உன் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கி கொடு, பாத்துக்கிடியோ நாங்க.
ஆமா அதுவும் சரிதான். சரி தே, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நான் என் ஃப்ரெண்டுக்கு போன் அடிச்சு சொல்லியேன். காலையில நீங்க எக்மோர்ல இறங்கின உடனே என் ஃப்ரெண்டு காரோட வந்து நிற்பான். அவங்ககிட்ட வண்டி சாவி வாங்கிட்டு நீங்க எடுத்துட்டு ஒரு ஹோட்டல் ரூம் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிட்டு ஸ்டே பண்ணிக்கோங்க. எங்கேயாவது போறதா இருந்தா அந்த கார்ல போயிட்டு வந்துருங்க என்ன.
ஆ சரில்ல கவினு.
வேற லைசன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீல்ல, ஆதார் கார்டு எல்லாம் ஏதாவது ட்ரெயின்ல கேட்பாங்க, கேட்டாங்கன்னா எடுத்து காமிக்கணும்.
ஆ எல்லாம் வச்சுருக்கேன்ல.
உங்க கூட வரணும்னு எனக்கும் ஆசை தான். எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து அப்பப்போ வீடியோ காலில் மீட்டிங் மாதிரி வைப்பாங்க. எனக்கு அங்கே வந்தேன்னா அதெல்லாம் ப- சரிப்பட்டு வராது. அதனால தான் என்னால் வர முடியல அத்தை. அதனால நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல கவினு, நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
சரி, டிக்கெட் எல்லாம் தந்ததை பத்திரமா வச்சிருக்கீல்ல?
ஆ எல்லாம் பத்திரமா இருக்கு கவினு.
சரி, அப்போ ட்ரெயின் வந்தா நீங்க கிளம்பிடுவீல்ல? பார்த்து நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி கவினு, வந்து உங்கள் அம்மாக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிரு.
ஆ சரி தே.
ஆமா, அவிய வேற அப்பவே இருந்து புலம்பிக்கிட்டே இருந்தாவ, அவிய வீட்டுக்கார் வந்து வழி அனுப்பலன்னு.
ஆமா, அப்பாவுக்கு எலெக்ஷன் வேலைலாம் கொஞ்சம் இருக்கிறதுனால அப்பா அங்கே கொஞ்சம் பிஸியா இருக்காவே, அதான் ஐயோ வர முடியல.
சரி வா வா, வந்து உங்கள் அம்மாக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிரு.
ஆ சரி தே, வாங்க.
என்னடா பெரிய பொண்ணு, எல்லாத்தையும் கவனமா கவின் தம்பிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ ஆ எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாச்சுக்கா, ஒன்றும் பயப்பட வேண்டாம், நம்ம பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். நீங்க ட்ரெயின் வந்ததும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க. அத்தைகிட்ட எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கேன்.
ஆ சரியா, இப்பயே கிளம்புறியாக்கோ? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லம்மா. இனிமே பெரிய பணத்தை எல்லாம் பார்த்துக்கிடுவாவ. நான் கிளம்புறேன். டிக்கெட் டிக்கெட் எல்லாம் எடுத்து வாங்கி கொடுத்தாச்சு. அத்தை பத்திரமா தான் வச்சிருக்காவ. சாப்பிட ஏதாவது வேணுமா? தண்ணி கிண்ணி ஏதாவது வேணுமா வச்சிருக்கீங்களா? இல்லையா?
ஆ அதெல்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் இப்போ போயிட்டு வரேன். இப்போ போனாதான் நான் இருட்டுறதுக்குள்ள வீடு போய் சேர முடியும்.
ஆ சரியா, பார்த்து வண்டியை கவனமா ஓட்டு, வேகமா ஓட்டாதானே.
ஆ ஆ சரிம்மா, சரி வாரேன். லட்சுமி பெருமா வாரேன்.
ஆ சரியா.
சரி தே, போயிட்டாரு என்ன?
ஆ சரியா கவினு, பார்த்து பத்திரம்.
என்ன பண்ண பார்த்து பத்திரம். ஏதோ வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்காத என்ன அங்க போய்.
எல்லாம் எனக்கு தெரியும் போல.
சரி சரி போயிட்டாரு என்ன. நல்லா என்ஜாய் பண்ணு ஃப்ரெண்ட்ஸோட.
ஆ சரி சரி.
ஆ சரிக்கா வாரேன் என்ன.
ஆ சரிப்பா தம்பி.
அம்மா எதுனாலும் போன் பண்ணு என்ன, பயப்படாத, தைரியமா போயிட்டு வாங்க.
ட்ரெயின் வர்ற வரைக்கும் இருந்து ஏற்றி விட்டுட்டு போலாம்ல ஐயா?
அம்மா சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காதீங்கம்மா, பயப்படியதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. பெரிய பொண்ணத்தை எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. சரி நான் வாரேன்.
ஆ சரியா. அம்மா இந்த சரசக்கா எங்க போனவ ஆளையே காணோம்.
ஏம்மா அருமோலம்மா, அவன் என் வீட்டம்மாவை அங்கே பாத்ரூம் விட்டுட்டு போயிருக்கா. விட்டுட்டு போயிட்டு இப்போ வருவான்.
ஆ சரி தாத்தா. அவ்வளோதானே பெரிய பொண்ணு? வேற யாராவது நம்ம மிஸ் பண்ணிட்டோமா? இல்லை அவ்வளோதானா?
இந்த சதீசு பையிலும் அந்த செகனு பையிலும் வந்தானுல, அவனுல எங்கே ஆளை காணோம்?
அவனு அங்கனங்க கடைக்கு சுத்திக்கிட்டே அலைஞ்சானுவல, அவனுங்கள பிடிச்சி ஒரு இடத்துல முத உட்கார வைக்கணும். அவனு ஒரே ஓடிக்கிட்டே திரியானுவேன். அந்த அந்த ரெண்டு பயலோட வருது பாரு, அதை பிடிச்சிக்கணும் போடு. ஏலே ரெண்டு பேருங்க வாங்கல, நல்லா கிங்கினி மங்கினின்னு சுத்திக்கிட்டு திரிவானுவேன். வந்துங்கன்னு உட்காருங்களே ட்ரெயின் வர வரைக்கும். ஆ வந்துட்டோம் வந்துட்டோம். இவங்களே நம்மளை கடைக்கு அனுப்புவாங்களாம், வேற அங்கன எங்கன சுத்திக்கிட்டு இருக்கோம்னு இவங்களே நம்மளை திட்டுவாங்களாம். இதெல்லாம் நியாயமான சதீஷு? வா வா ஜெகனே, இதெல்லாம் கண்டுக்காத. ட்ரெயின் வந்ததை நம்ம ஒரு நல்ல இடத்த பிடிச்சுக்கிடணும்ல.
இலே அங்கெங்க போறிய? இங்க வாங்க.
வேற எங்கேயும் போல தேங்கனதான் பக்கத்துல தான் நாங்களே இருக்கோம்.
ஆ ஆ ஒரு இடத்துல ஒழுங்கா உட்காருங்களே.
ஆமல சதீஷ், எங்கனையாவது ஓடிடாத. வேற ட்ரெயின் வந்துச்சுன்னா வேற ஒன்னைய விட்டுட்டு நாங்கெல்லாம் போயிருவோம் சென்னைக்கு. ஆ அங்கனதான் இருப்போம் பெரியம்மா. Tea coffee tea coffee. என்னது டீ காஃபியா?
ஏ அல்ப அலையாத, இன்னும் ட்ரெயினே ஏறல, அதுக்குள்ள உனக்கு டீ காப்பி வேற கேக்குதாக்கும். இப்பதானே வீட்டில் நல்லா இறை எடுத்துட்டு வந்தா, வந்த உடனே உனக்கு டீ காப்பி வேணுமாக்கும்.
அது ஒன்றும் இல்லல பெரிய பொண்ணு, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலே இந்த டீ காஃபி சம்சா வடை இதெல்லாம் அப்படியே மூக்க தொலைக்கும் பத்தியா வாசம், அதான் திங்கணும் போல இருந்துருது. அதெல்லாம் ட்ரெயின்ல ஏறி போய் அங்க வச்சு வாங்கி குடிச்சுக்கிடலாம், சும்மா இருங்க. வேற நீங்கள் காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ட்ரெயினுக்குன்னு வந்துட போகுது. அதானே இந்த சின்ன பிள்ளைகள் கூட அமைதியா இருக்கு, இவளுக்கு வாயை அடக்க முடியலையே. ஏக்கோ எந்தோ டீ காபின்னு சொன்னானேன்னு திரும்பி தாம்க்கோ பார்த்தேன், அதுக்கு ஏன்க்கா அவ்வளோ திட்டுறியே? தெரியாம கேட்டுட்டேன் விடுங்க. ஏலா ராத்திரி ட்ரெயின்ல போக போக அவ்வளோ இடத்துலயும் நம்ம ட்ரெயின் நிற்க இடம்லாம் டீ காப்பி தான் கொண்டு வருவான். அங்கன எங்கனையாவது வாங்கி குடிச்சுக்கிடலாம், சும்மா இருங்க. ஐயோ நான் டீ காப்பி கேட்கே இல்லை. கேட்காத, கொஞ்ச நேரம் வாயை அடக்கிக்கிட்டு இரு. ஆ சரிக்கோ. பார்ல பெரிய பொண்ணு, ஏதோ டீ காப்பி சத்தம் கேட்கேன்னு கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டேன், அதுக்கு என்ன கிளி கிளிக்காங்கன்னு.
என்னலா ட்ரெயின் வந்துருச்சா?
ட்ரெயின் எல்லாம் இன்னும் வரல, நீங்க எங்க போயிட்டு வரிய? பாத்ரூம் போயிட்டு வரோம். அதான் ட்ரெயின் வந்தப்புறம் ட்ரெயின்லேயே போயிருக்கலாமே, என்னத்துக்கு இப்போ இங்கே கூட்டு போயிட்டு வரிய?
என்னன்னு தெரியலலா, திடீர்னு சூட்டை கிளப்பி விட்டுருச்சு, வயிற்ற கலக்கிட்டு. அதான் ட்ரெயின் வர வரைக்கும் நம்மளால பொறுக்க இயலாதுன்னு பாத்ரூம் போயிட்டு வாரேன்.
ஐயோ அப்ப இன்னைக்கு ட்ரெயின் நாரிருமே. ஐயே சரசு மாமியார் கீழெல்லாம் உட்கார்ந்துருக்கு. ஆமா எத்தே வாங்க, வந்து இங்க வந்து உட்காருங்க, மேல கீழே தர சுட போகுது.
பரவாயில்ல லட்சுமி, இருக்கட்டும்.
ஐயோ சொன்னா கேளுங்க, வாங்க, நான் வேணா எந்திரிச்சுக்கிடியே, நீங்க இதுல வந்து உட்காருங்க.
வேண்டாம் வேண்டாம், என்னால் காலை தொங்க போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது பத்துக்க, கால் வீங்கி போயிடும். நான் கீழே உட்கார்ந்துக்கிட்டே, இதான் எனக்கு வாட்டமா இருக்கு. இதெல்லாம் இன்னும் ட்ரெயின் வர நேரமா ஆகுமா?
இல்ல இல்ல இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துரும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்ப வந்துரும் வந்துரும்.
ஆ சரி சரி.
நான் ஒருத்தர் விடல, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நான் சென்னைக்கு போறேன், நான் சென்னைக்கு போறேன், சென்னைக்கு போறேன்னு.
எதுக்கு இந்த வேலை உனக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு போறோம், எப்படி இருக்கும் சென்னைன்னு பார்க்கணும்ல. அதான் படத்துலலாம் வர்ற மாதிரி பெரிய பெரிய கட்டடம், அழகழகான இடம், நல்லா நீட்டா அழகா இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்கலாம்ல நம்மளும். நம்ம ஊர் தான் கிடக்க சுடுகாடு கணங்கா.
இங்க பாரு ஜோனி, நான் இதுக்கு முன்னாடி எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒருக்கா போயிருக்கேன் சென்னைக்கு. நீ சொல்கிற மாதிரி படத்தில் வர்ற மாதிரிலாம் இருக்காது. அது எங்கன்னா ஒரு இடத்துல அப்படி இருக்குமா இருக்கும், எல்லா இடமெல்லாம் அப்படி இருக்காது. அதனால நீ ரொம்ப கற்பனை பண்ணாத.
சின்ன பொண்ணு உனக்கு தெரியாது, நீ சும்மா சொல்ற. நீ சின்ன பிள்ளைல போயிருப்ப அப்படிதானே? இப்ப சூப்பரா இருக்குமா இருக்கும், அழகா இருக்கும் சென்னை. அங்க போனா ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் பார்க்கலாம்னு சொன்னாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். பீச் பக்கத்தில் ரெண்டு மூணு அட்டையில் ஹீரோ ஹீரோயின்ஸ் ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துட்டு ஹீரோ ஹீரோயின் கூட தான் எடுத்தேன்னு ஊரில் போய் சீன் போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி வேணால் பண்ணலாம்.
சின்ன பொண்ணு நீ வேணும்னே என்ன வெறுப்பேத்துற அப்படிதானே?
ஆமாம், எனக்கு இவளை வெறுப்பேற்றணும்னு ஆசை பேரு. உண்மையை சொன்னால் நம்ப மாட்டேங்கா. நீயே அங்கே வந்து நேரில் பார்த்துக்க.
ம் பார்க்க தானே போறேன் நானும். எல்லாம் அங்கே பாருங்க, ட்ரெயின் வந்துருச்சு. எல்லாம் ஓடியாங்க, அவ்வளோ லக்கேஜை தூக்குங்க ஆளாளுக்கு ஒவ்வொன்று. அங்க ட்ரெயின்ல போய் பார்த்துக்கிடலாம் யாரோடதுன்னு. கூட்டத்தோட கூட்டமா தானே ஏறணும்னு சொன்னாங்க அவின்னு. லாஸ்ட் பெட்டியில யார சொன்னாங்க? லாஸ்ட் ரெண்டு பெட்டி தான் நம்ம பெட்டியா, அதுல நம்ம தான் போய் இடத்த பிடிக்கணும்னு சொன்னான். ஓடியாங்களா ஓடியாங்க, சீக்கிரம் சீக்கிரம். ஆமா சீக்கிரம் ஓடியாங்க. இல்ல ஜெகன் ஓடியா, நம்ம போய் முத இடத்த பிடிப்போம். ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் வந்து இடத்த பிடிக்கலாம். ஆமா ஏ பிள்ளைகளா ஓடுங்க ஓடுங்க, சின்ன பிள்ளைலாம் சீக்கிரம் ஓடி போய் இடத்த பிடிங்க. ஓடியாங்க எல்லாரும், இந்த கம்பார்ட்மெண்ட் ஃப்ரீயா கிடக்கு, இங்க எல்லாரும் உட்கார்ந்துக்கிடலாம். ஆ எல்லாம் ஓடுங்க, அங்க இடம் கிடக்கா.
மருமோல நான் என்ன சதீஷ் இந்த பக்கமா அனுப்பிட்டு நான் அந்த பக்கம் போய் உட்கார்ந்துக்கிடட்டுமா?
பரவாயில்ல மாமா, நீங்க இருங்க. அந்த பையன் அங்க பயல்வ பிள்ளைகளோட அங்க கிடந்து விளையாடிட்டு பேசிட்டு அடக்காமல, வேற அவனை அங்கே கொண்டு உட்கார வச்சாலும் அவன் உட்காராண்டான்.
உங்க அத்தையும் இங்க வந்து உட்காருவான்னு பார்த்தேன்னா அங்கே உட்கார்ந்தாதான் எனக்கு பாத்ரூமுக்கு போனா அப்பப்ப எந்திரிச்சு போறதுக்கு வாட்டமா இருக்கணும். அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டா அதான் எனக்கும் என்ன பண்ணேன்னு தெரியாம அங்கே உட்கார்ந்துருக்கேன்.
பரவாயில்ல மாமா இருங்க, நீங்க இதுல உட்கார்றதுனால ஒன்றும் ஆக போறது இல்ல, உட்காருங்க.
இல்லம்மா, நீங்கள் போய் ஒண்ணு மண்ணா பேசி சிரிச்சு சந்தோஷமா ஜாலியா இருப்பிய. அந்த இடத்துல நான் உட்கார்ந்திருந்தா உங்களுக்கு சங்கடமா இருக்கும்ல, அதான் பாக்கேன்.
ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்க யாரும் எதுவும் நினைக்க மாட்டாவ. நீங்க உட்காருங்க, நாங்க என்னத்த அப்படி பேச போறோம். ஆமா நீங்க இருங்க, நாங்க எதுவும் நினைக்க மாட்டோம். ஆமாண்ணே நீங்க இப்ப போனீங்கன்னு இங்க இருந்துச்சு, வேற இடத்த யாராவது வந்து பிடிச்சுக்கிடுவாவ.
இல்லம்மா, எனக்கும் அப்படியே உட்கார்ந்தே ஒரு இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியாது. எந்திரிச்சு கொஞ்சமாவது நடக்கணும் பத்துக்கிடுங்க, இல்லைன்னா காலெல்லாம் வீங்கிரும். அதனாலதான் சொல்றேன், நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வெளியில காத்தாட நின்றுட்டு வரேன் அந்த வாசப்படி பக்கம்.
சரி மாமா, அப்ப நீங்க போயிட்டு வாங்க, நாங்க இடத்த பாத்துக்கிறோம். இந்த பிள்ளையில யாரையாவது உட்கார வச்சாவது கொஞ்சம் பாத்துக்கிடியும்.
ஆ சரி மருமோள.
அவரும் ஆண் தானே, அவருக்கும் வெக்கம் மடம் நாணம் அச்சம்னு ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதான் எந்திரிச்சு போயிருப்பாரா இருக்கும். விடுங்க போயிட்டு வரட்டும். நம்ம எப்படியோ ஒரு இடம் நல்லபடியா பிடிச்சுக்கிட்டோம். இந்த கம்பார்ட்மெண்ட் முழுக்க நம்ம தான் இருக்கோம். எம்மையா பிள்ளைகளா, உங்களுக்கெல்லாம் இடம் நல்லா போதுமா? ஆமாம்மா, எங்களுக்கு நல்லா தாராளமா இடம் இருக்கு, நாங்க நல்லா ஜாலியா இருக்கோம். ஆ சரி சரி, கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க என்ன. ஆ சரிம்மா. ஹே மெட்ராஸ சுத்தி பார்க்க போறோம், மெரினாவில் வீடு கட்ட போறோம்.
நான் லைட் ஹவுஸில் ஏறி நிற்க போகிறேன்.
ஏற்கனவே நீ லைட் ஹவுஸ்ல வந்து ஹைட்டா தான் இருக்க, இதுக்கு மேல நீ லைட் ஹவுஸ்ல வேற ஏறி நிக்க போறியாக்கோ?
எப்போ பூமாரி டிஸ்டர்ப் பண்ணாத, நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கோம்ல.
அதானே, நான் மங்கத்தராணி போல வாரேன், நான் மெட்ராஸ சுத்தி காட்ட வாரேன், மெரினாவில் சுண்டல் வாங்கி தாரேன். ஆ தருவே தருவே, சுண்டல் வாங்கி தர்ற கையை நான் உடைச்சிட மாட்டேன்.
இன்னைக்கு செத்தான் ஜெகன். இன்னைக்கு சோனிக்கிட்ட இதுதானே ரிப்பன் பில்டிங் பாரு, இதுக்கு உங்க அப்பன் பேரை வைக்க சொல்ல போறேன். ஆ, எதுக்குல என்னைய அடிச்ச? அப்படிதான் போடுனால அவனை.
இல்ல ஜெகனே, நானே உன்னைய காப்பாத்துறதுக்காக பாட்டு தான் பாடணும்னு சொல்லி உன்னைய காப்பாத்த வந்தா நீ அதுக்குள்ள உங்க அப்பன் பேர ரிப்பன் பில்டிங்க்கு வைக்க சொல்ல போறேன்னு அவளை பார்த்து மறுபடியும் சொன்னா அவ கடுப்பாயி மூஞ்சிலே எட்டி மீச்சிருப்பா. இப்ப இந்த ரத்த காவு வாங்கிருப்ப நீ. அந்த அடியில இருந்து தப்பிக்கதாம்ல நான் உன்னை அடிச்சு காப்பாத்தினேன். இப்போ ஒழுங்கு மரியாதையா வந்து உட்கார்ந்துரு. அவகிட்ட ஏதாவது வம்பு வளர்க்காத. பக்கத்துலதான் எங்க அம்மா, எங்க அம்மா, அவி அம்மா எல்லாரும் இருக்காவ. பெரிய பொண்ணாத்த மூஞ்சிலே மிதிச்சு அந்த பாத்ரூமுக்குள்ள இறுக்கி வச்சிருவா, பாத்துக்க. அவட்ட ஏதோ வம்பு வளர்க்காத. உன்னைய டூருக்கு கூட்டிட்டு வரும்போதே என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? இந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி தானே உன்னைய கூட்டிட்டு வந்தேன்.
ஆ சாரில சதீஷ், நான் கூட உன்னைய கொஞ்ச நேரத்துல தப்பா நினைச்சிட்டல. இந்த மாதிரி அப்பப்ப என்னைய அரைஞ்சு காப்பாத்தின. ஏன்னா நான் உணர்ச்சி வசப்பட்டு எனக்கே தெரியாம சோனிக்கிட்ட வம்பு வளர்க்க போயிடுறேன்.
ம் சரி சரி, அப்பப்ப இந்த மாதிரி அடிச்சு காப்பாத்துறேன். நீயும் கொஞ்சம் ஒழுங்கா நடந்துக்க என்ன? சொல்லிட்டு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறியே. போ போ போய் உட்காரு.
ஆ சரில சதீஷ்.
நீ ஒன்னும் கோச்சிக்கிடாத சோனி. அவன் சும்மா உன்கிட்ட பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுனா, வேற ஒண்ணும் இல்ல. அந்த பாட்டுல அப்படிதான் வரும் லைனு. என்ன, நீ ஒண்ணும் கோச்சிக்கிட்டு உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துறாத.
ம் நாங்க என்ன பாட்டு பாட்டுனாலும் அவனை வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லு. சும்மா உள்ள வந்து மூக்க நுழைச்சு அப்புறமா என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிட போறான்.
அப்படிலாம் பண்ண மாட்டா. நீ வந்து அவன் என்ன சொன்னாலும் ஜாலியா எடுத்துக்க என்ன? நம்ம டூர் வந்திருக்கோம். டூருக்கு வந்த இடத்துல நீ ஏதோ அவனை நினைச்சு பர்சனலா ஏதோ நீ வஞ்சரிச்சு வச்சுட்டு அவனை அடிச்சு கிடிச்சு விடாத. எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க.
ஆமா சோனி, சதீஷ் சொல்றது சரிதான். நீ பாட்டுக்கு கோவப்பட்டு பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டேன்னா வேற வந்த இடத்துல ஜாலியா இருக்காது. ம் சரி, நான் ரொம்ப கோவப்பட மாட்டேனுமே.
ம் அது அதான் வேணும் எனக்கும். ம் இனிமே எல்லாம் ஜாலியா பாடுங்க. மெட்ராஸ சுத்தி பார்க்க போறோம்,
மெரினாவில் வீடு கட்ட போறோம், லைட் ஹவுஸ் இங்க இடிக்க போறேன், நான் உங்க தராணி உள்ள வாரேன்.
மெரினா வீடு கட்ட போறோம், லைட் ஹவுஸ் மேல போறேன் போறேன், நான் வாரேன் வாரேன். அட நம்மட்டு பிள்ளைகள தான் அவ்வளவும் பாட்டு பாடி ஜாலியா என்ஜாய் பண்ணுதுவே.
ஆமா, நல்ல ஆட்டமும் பாட்டமுமா இருக்குது அங்க. நம்மளும் அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆயிருவோமா பெசாட்டிக்கு?
இல்ல நம்மளும் அந்த பக்கம் போனோம்னா வேற இடம் கிடைக்காது. ராத்திரி படுத்து தூங்குறதுக்கு இடம் இல்லாம தான் கிடக்கணும் பாத்துக்க. வேற அவ்வளோ நம்மள இடத்த பிடிச்சிக்கிட்டு கக்கூசு பக்கத்துக்கு இடத்த நம்மள தள்ளிடுவாவ. வேற அந்த மூத்திர வடையில தான் அங்கே போய் கிடக்கணும் பாத்துக்க.
ஐயா ஆமா, அதுவும் சரிதான்.
ஏன் அங்க போனோம்? இங்கனே நீங்கள் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கலாமே. இங்கனே ஆடி பாடிக்கிட்டு இருங்க.
ஆமா, பாட்டுக்கு பாட்டு போட்டி வச்சிட வேண்டியதுதான். பாட்டுக்கு பாட்டு போட்டியா? நீங்க புது புது பாட்டெல்லாம் பாடுவியே, ஒன்னும் வாயில நுழையாத பாட்டா?
நீங்க என்ன அறுபது வயசு கிளவியா, உங்களுக்கு என்ன பாட்டே தெரியாதாக்கும்? இல்லடா, எனக்கு கொஞ்சம் பழைய பாட்டு தான் தெரியும் பத்துக்க. நீங்களும் இப்பெல்லாம் படிக்கிற புது புது பாட்டு இந்த மாதிரி பாட்டுலாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிடணும், தெரிஞ்சுக்கிட்டாதான் யூத்தோட யூத்தா கனெக்ட் ஆக முடியும் நம்மளும். எல்லாம் எங்களுக்கு பழைய பாட்டு தான் தெரியும். சரின்னு சொன்னீங்கன்னா நாங்களும் அந்த பாட்டுக்கு பாட்டு பாட்டிக்கு வரோம், இல்லாட்டினா வரலப்பா. சரி சரி வாங்க. அவ்வளவும் கரண்டு கட்டைவிழா கடந்த வேற என்ன பண்றது? என்னங்க சரசக்க மாமியார் ஒரே பாத்ரூமுக்கு தான் ஓடுன மாதிரி இருக்கு. ஆமா, அது அங்கே வெளியில நிற்கும் போதே வயிற்ற கலக்குதுன்னு சொல்லிட்டு நடந்தது இல்ல, அதான் பாத்ரூமுக்கு ஓடிட்டு அடக்கமா இருக்கும். ஏன் என்னது தின்னுச்சு வயிற்ற கலக்கிறதுக்கு? வீட்டில் கூட கஞ்சி தான் குடிச்சிச்சு, கஞ்சிக்கு போட்டு தயிர் ஊற்றி தான் குடிச்சிச்சு, சோறு வேண்டான்னு சொல்லிட்டு. என்னத்துக்கு இப்போ எதுக்கு வயிற்ற கலக்குதோ தெரியல. வெயில் நேரம்ல சூட்டக்கிட்ட கிளப்பி விட்டுருக்குமா இருக்கும். என்னமோ ஆள் போற பார்க்க பார்த்தா சென்னை வரைக்கே வந்து சேருமான்னு தெரில. ஆள் ஒரே பாத்ரூமுக்கும் இங்கேயும் தான் ஓடிட்டு அடக்கு. எல்லாம் அப்படி சொல்லாதலா பாவம்.
ஐயா நான் ஒன்றும் சொல்லலை, பாத்ரூக்கும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்குதே. ட்ரெயின் ஆடுற ஆட்டத்தில் எங்கேயும் தவறி வாசலுக்கு வெளியே போய் விழுந்துற போகுது. அதான் ஒருத்தர் கவனமாக பக்கத்தில் போய் கூட்டு போய் கொண்டு விட்டா நல்லா இருக்குமேனு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அதான் எங்க மாமனார் அங்கே வெளியே போய் நிற்காருல, நின்று பார்த்து கூப்பிட்டுட்டு கொண்டு வந்து உட்கார வைப்பாரு. சே, நானும் எங்க மாமியாரை கூப்பிட்டு வந்தேன்ல பத்தியலா. ஏழா கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு தான் நீ தான் கேட்காம விட்டுட்டு வந்த. இப்போ என்ன திடீர்னு ஃபீல் பண்ற? இல்ல இப்ப நல்லா பாசமா பேசிச்சு, அதனால கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாமேன்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
இட்லி, தோசை, சப்பாத்தி, டிஃபன்மா டிஃபன்.
எக்கோ அங்க பாருங்க, அங்க சாப்பாடு கொண்டு வரவ. நம்ம ராத்திரிக்கு ஏதாவது வாங்குவோமா? ஏலா வேற புளிச்சோறு கட்டி எடுத்துட்டு வந்திருக்க, அந்த புளிச்சோறு யாரு உன் பிரியனா சாப்பிடுவான்? ஓ, புளிச்சோறு கட்டி எடுத்துட்டு வந்துட்டோமா? இல்ல அப்படி ட்ரெயின்ல வர்றதை வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதான் சாப்பாடு ரெண்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமோன்னு பார்த்தேன்.
ரெண்டு சப்பாத்தியை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் நீயும் பாத்ரூமுக்குள்ளே தான் இருக்கணும் பார்த்துக்க.
யாழா பெரிய பொண்ணு?
இல்லை அதெல்லாம் வாயில் வைக்க ஆகாதுல, வீட்டில இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, அதை முத தின்னு, அதுக்கப்புறமா வெளியில் ஏதாவது வாங்கி தின்னு கிடலாம்.
Tea coffee, tea coffee.
ஏக்க ஏக்க இங்கே ட்ரெயின் நிற்குது பாருங்க, இது எந்த ஊர்னு பாருங்க. இல்ல கண்டதை கடியதை வாங்கி வாங்கி திங்கணும் குடிக்கணும்னு நினைக்காதீங்களா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இப்பதானே வீட்டுல இருந்து எல்லாம் தின்னுட்டு வந்திருப்பிய. எக்க இப்ப நான் என்ன காப்பி வேணும்னா சொன்னேன், எந்த ஊர்னு தான் கேட்டேன். ஆ வெளியே என்னமோ நாங்குநேரின்னு போட்டிருக்கு. ஓ நாங்குநேரியா?
இருங்க மேப்பில் பார்க்கேன் அடுத்து எந்த இடம் வரும்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருநெல்வேலி வந்துடும். அங்கே போய் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி போடுவாங்களாம், அப்போ நம்ம சாப்பிடுவோம் என்ன.
சே, வெளியே போனால் சிப்ஸ் சிப்ஸ் என்னத்தையாவது வாங்கி திங்கலாம். வெளியும் போட முடியாவ, ஒன்றும் போட முடியாவ.
சமோசா சமோசா சமோசாமா சமோசா.
ஐயோ சம்ச சத்தம் வேற போறாரு, வாயிலாம் நம்ம நமங்குது. இந்த லட்சுமி அக்கா சரசக்காலாம் ஒன்றும் வாங்கி திங்க விட மாட்டேங்குதுக்குள்ள எரிச்சலா வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேற ட்ரெயினை எடுத்துருவோனுவேன்.
கடலை மிட்டாய், கடலை மிட்டாய்.
அங்கே ஒருத்தன் என்னைய பார்த்து பல்ல காட்டிக்கிட்டே இருக்கான். சீக்கிரம் ட்ரெயின் எடுக்கடா போகலாம்.
ஏமா சமோசா வேணுமாமா?
ஐயோ வேண்டாம் தாத்தா, நீங்கள் போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
நல்லா இருக்குமா சமோசா, சாப்பிட்டு பாருங்க.
வேண்டானே நீங்க போங்க.
ஆ சம்சா சம்சா.
எப்பா வாசமே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும் போல தெரியுது. நானே காசு போட்டு கூட வாங்கிடுவேன். இவ்வளோ ஒருத்தையும் வாங்க விட மாட்டாளுவ போல இருக்கு.
ஏலா இன்னொரு அரை மணி நேரத்தில் போல திருநெல்வேலி போயிடலாம்லா, அதுக்கப்புறம் சாப்பிடலாம். உனக்கு என்ன பசிக்கியா செய்யுது?
ஏன் பசிக்குன்னு சொன்னா ஏதோ வாங்கியே தர போறியே? சும்மா இருங்க. என்னமோ உங்கள் விட்ட காசு போட்டு வாங்கி தர சொன்ன மாதிரி தான் ஒன்னையும் வாங்கி திங்க விட மாட்டேங்கிய. அடுத்து எவனாவது ஏதாவது கொண்டு வந்தேன்னா கண்டிப்பாக நான் வாங்கி திம்பேன். நீங்கள் எல்லாம் வாயை பார்த்துக்கிட்டு இருங்க சொல்லிட்டேன். எனக்கு ஏதாவது திங்கணும் போல ஆசையாக இருக்கு ட்ரெயினில்.
அடுத்து எவனாவது பினாயில் கொண்டு வருவான், வாங்கி எப்போ குடி, குடிச்சிட்டு சாவு.
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய்.
ஒண்ணு பொய் போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை.
நான் பிறந்தேன் பத்தூர் காலி, நான் வளர்ந்தேன் ஜில்லாவே காலி. நான் பிறந்தேன் பத்தூர் காலி, வளர்ந்தேன் எல்லாரும் காலி, எல்லாரும் காலி மாமா.
நான் பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் ஜில்லாவே காலி, சிரிச்சேன் எல்லோரும் காலி மாமா.
ஏ அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை.
நான் குளிச்சா கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும்.
நான் கடிச்ச தக்காளி பழமோ நாலு கொடி ஏலம் போகும். நானும் சந்தன கட்ட வாசம் பொங்கன கட்ட வைரம் பாஞ்சின கட்ட அணைச்சிக்கவா.
ஒரு தீப்பந்தம் நட்டு வச்சு வா பூப்பந்து விளையாடலாம்.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலும் நிமிர்ந்திடுமே, கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து வெத்தல குண்டு, நாளைக்கு செங்கல் பட்டு, இன்னைக்கு உனக்குன்னு தான் வந்திருக்கேன். நானும் போகாத ஊரே இல்ல, அங்க மயங்காத பேரே இல்ல.